வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, நம் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, எல்லோருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்று நாம் பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையில் ஜோதிடத்துறையில் வளர்ந்து வரும் மிக பிரம்மாண்டமான ஒரு ஜோதிட முறையை கற்று அதை 4 பேர்கள் எல்லோரும் தெரிந்து பயனுள்ள வகையில் பயன்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த பதவியில் போட்டு கொண்டு வருகிறேன். அதன் அடிப்படையில் இதுவரை நாம் பார்த்தது 10 பாவங்கள். லக்னத்திலிருந்து 1ஆம் பாவம், 2ஆம் பாவம் என்று 10ஆம் பாவம் வரை போன வீடியோவில் போட்டோம். இன்று 11ஆம் பாவம். இந்த 11ஆம் பாவம் என்பது காலச்சக்கரத்துக்கு 11ஆம் பாவம் என்பது சனியுடைய வீடு. இப்போது இந்த சனி ஏற்கனவே நான் கூறியது போல் கர்மகாரகன் என்று கூறினேன். இந்த சனி பகவான் என்பவர் கர்மகாரகர். அதனால்தான் 10ஆம் வீடு என்பதும் சனி பகவானுக்கு ஆதிபத்தியம் பெற்ற வீடாக அமைந்திருக்கிறது. இப்போது அதே காலச்சக்கரத்தில் 11ஆம் பாவத்திலும் சனி பகவான் வீடு. இந்த 10, 11க்கு சனி பகவான் ஆதிபத்தியம் இருக்கிறார். இதில் நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். கர்மா என்றால் செயல். 11ஆம் பாவம் என்பது ஆசை. அந்த ஆசை என்பது ஒருவர் அவர் நல்ல விஷயங்களுக்கு ஆசைப்படும் போது அவர் அடுத்த பிறவியில் நல்ல பலன்களை அனுபவிப்பார். ஏனென்றால் நல்ல விஷயங்களை செய்வார். அந்த நல்ல விஷயங்களை செயல்படுத்துவதுதான் செயல் என்பது கர்மா. அந்த 11ஆம் பாவத்திற்கு வரும் ஆசை விருப்பம் என்பது 11ஆம் பாவத்தின் காரகங்கள். அந்த 11ஆம் பாவத்தின் காரகங்கள் ஆசை விருப்பம். ஒரு மனிதன் தீய வழியில் அந்த ஆசைகள் படும்போது இயற்கையாகவே அவனையும் அழித்துக் கொள்கிறான், மற்றவர்களையும் துன்புறுத்துகின்றான். அந்த கர்மாவை அவன் சுமக்கின்றான். மீண்டும் சனி பகவான் அவதரிப்பார் அவன் ஜாதகத்தில், நீ செய்த கர்மாவை போக்குவதற்கு இந்த பிடி தண்டனை என்று.
உண்மையாகவே சனி பகவான் போல் நல்ல கிரகம் எதுவும் இல்லை. நாம் பேங்கில் வாங்கிய கடனை அடைப்பதற்கு அடைத்து முடித்து விட்டால் நமக்கு அந்த பேங்கிலிருந்து நோட்டீஸ் வராது. நம் கடனை அடைத்து விடுகிறோம், நாம் விடுதலை ஆகி விடுகிறோம் அந்த கடனிலிருந்து. அதே போன்று நம்முடைய கர்மாவும் அப்படித்தான். நமக்கு தெரியாது, முற்பிறவியில் நாம் என்ன செய்தோம் என்று தெரியாது. ஓரளவு கண்டுகொள்ளலாம் அவருடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு கிடைத்தது கிடைக்காதது. வாழ்க்கையை முக்கியமானது கூன் கூருடி செவிடு நீங்கி பிறப்பது அரிது என்று ஔவையார் கூறுகின்றார். அதுவே பெரும் பாக்கியம். அதே போன்று குழந்தை செல்வம், மழலை செல்வம், ஆயுள், ஆரோக்கியம், தொழில், தனநிலை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் எதிலெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் குறைவாகவும் மன அழுத்தத்திற்கும் உடல் ரீதியாக அவர் துன்பப்படுகின்றாரோ அவையெல்லாம் முற்பிறவியில் அவர் செய்த கர்மா. ஆதலால் அதிலிருந்தே அவரவர்கள் செய்த கர்மா என்னவென்று தெரியும் அவர்களுக்கு. இதை கொஞ்சம் நுட்பமாக ஆராய்ச்சி செய்து நாம் பார்க்க வேண்டும். அந்த கர்மஸ்தானத்தை பெற்றுள்ள சனி பகவான் ஒருவருடைய விருப்பத்தையும் ஆசைகளையும் சனி பகவானே பெற்றுள்ளார். என்ன கூறுகின்றார்? நல்லவை ஆசைப்படு, நல்ல செயல்களை செய், நான் அடுத்த பிரிவில் உன்னை தொல்லை தரமாட்டேன் என்று கூறுகின்றார். இதுதான் நண்பர்களே. சரி, இப்பொழுது இந்த சனி பகவான் இந்த 11ஆம் பாவம், 11ஆம் பாவம் சனியுடைய வீடு, திசா ராகு, புத்தி சனி. 11ஆம் பாவம் புத்திநாதனாக வருகிறார், நட்சத்திரமாக வருகிறார் 11ஆம் பாவத்திற்கு. அந்தரம் புதன். இதை ஏன் குறிப்பிட்டு காட்டுகிறேன் என்றால், இந்த வீட்டை சனி பகவான் என்றும் இந்த வீட்டில் உள்ள நட்சத்திரம் 3 நட்சத்திரம் உள்ளது, அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அதில் சதய நட்சத்திரத்தில் தசாவாக அமைகிறது. அது உபநட்சத்திரம் சனியாகவும் அமைகிறது. அது 11ஆம் பாவ புத்திநாதன். இதைத்தான் புத்திநாதன் 11ஆம் பாவம் 1ஆம் பாவ புத்திநாதன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த 1ஆம் பாவ புத்திநாதன் என்ற நட்சத்திரம் சனியினுடைய 11ஆம் பாவ புத்திநாதன். இது சனி. உபநட்சத்திரம் அதற்கு என்ன சாதக பாதம் வழங்குகிறது? இப்பொழுது லக்னத்திற்கு, ஒரு ஜாதகருக்கு லக்னத்திற்கு 12ஆம் பாவம் தீய பலனை செய்யும். ஆனால் அதே ஜாதகர் 11ஆம் பாவம் லக்னம் அமைந்து விட்டால் இந்த 12ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவமான 11ஆம் பாவம் செயல்படுவதால் 12ஆம் பாவம் என்கின்ற தன்னுடைய சக்தியை இழத்தல், முதலீடு செய்து நஷ்டமடைதல், போன்ற அவர் தன்னுடைய வாழ்க்கையில் பெறக்கூடிய நன்மை தீமைகள் அனைத்தும் அந்த 12ஆம் பாவம் தீய பக்க விளைவை தருவதால், லக்னத்திற்கு தீமையான விளைவுகளை தருவதால் அவர் இந்த 11ஆம் பாவம் லக்ன புத்திநாதன் 11ஆம் பாவம் நட்சத்திரத்தில் இருந்தாலே அவருக்கு இது நான் ஏற்கனவே கூறியது போல் முன்பிரவிருத்தி பாவம், அதாவது லக்னத்திற்கு முன்பிரவிருத்தி 11ஆம் பாவம். இந்த பாவம் லக்னம் என்பது ஜாதகர். இந்த ஜாதகர் ஆசைப்படும் விருப்பப்படும் விஷயங்களை அனைத்தையும் இந்த 11ஆம் பாவம் நிறைவேற்றி வைக்கும். இந்த நிறைவேற்றி வைக்கும் 11ஆம் பாவம் நட்சத்திரமாக அமைந்து உபநட்சத்திரம் என்ன சொல்கிறதோ அதை பொறுத்து அவருடைய விதி குடிப்பினை அமையும் நண்பர்களே. இது காலச்சக்கரம் என்பது இது. இப்போது நாம் முன்பே தீர்மானம் செய்து விரும்பியபடி நடைபெறும் சம்பவங்கள். நாம் இதை அடைய வேண்டும், இதை வாங்க வேண்டும் என்று நாம் முன்பே தீர்மானம் செய்து முடிவுகளை எடுத்து வைத்து அந்த முடிவில் அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான செயல்களை செய்து அந்த ஆசையை அவர் தேவையானவற்றை பூர்த்தி செய்து கொள்கின்றார் என்றால் அது 11ஆம் பாவம். அது நன்றாக இருந்தால் அவருடைய ஆசைகள் அனைவரும் நிறைவேறும். இதில் நல்ல ஆசைகளாக இருக்க வேண்டும், தீயவைகள் இருக்கக்கூடாது. அதைத்தான் லக்னத்திற்கு முன்பிரவிருத்தி என்று அழைக்கப்படுகிறது நண்பர்களே. இப்பொழுது லக்ன 12 பாவங்கள், இந்த 11ஆம் பாவம் நட்சத்திரத்தில் உபநட்சத்திரம் 11 பாவங்கள் இருந்தால் என்ன செய்யும்? சுய விருப்பம் ஆசைகள். ஒன்றாம் பாவம் 11ஆம் பாவம் ஒன்றாம் பாவத்தின் உபநட்சத்திரத்தில் இருக்கும்போது அவருடைய சுய விருப்பங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். இரண்டாம் பாவம் பணம் பொன் பொருள்கள் மீது அவர் ஆசைகள் கொள்வார். மூன்றாம் பாவம் பெயர் விளம்பரத்தில் ஆசை கொள்வார், தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக் கொள்வார். அதில் அவர் ஒரு சின்ன விருப்பம். நான்காம் பாவம் பொருள் சொத்துக்களில் ஆசைப்படுவார். நான்காம் பாவம் உபநட்சத்திரமாக அமைந்தால் பொருள் சொத்துக்கள் அனைத்திலும் அவர் ஆசைப்படுவார். ஐந்தாம் பாவம் காதல் கலைகளில் ஆசைப்படுவார். ஐந்தாம் பாவம் என்பது காதல், கலை சார்ந்த விஷயங்கள், இது போன்ற துறைகளில் அவர் ஆசைப்படுவார். அதே ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் என்பது வெற்றி, உணவுகள், ஆடைகள், நன்றாக ஆடை உடுத்திக் கொள்வது, இது போன்ற விஷயங்களில் அவர் ஆசைப்படுவார். ஆறாம் பாவம். அடுத்து ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் என்பது காமம், போட்டிகள், இது போன்ற விஷயங்களில் அவர் ஆசைப்படுவார். அடுத்து எட்டாம் பாவம் பொறாமை, விபரீதங்கள் ஆசைப்படுவார். நண்பர்களே, நான் கூறியது போல் எப்பொழுதுமே எந்த பாவமும் 8 12ஆம் பாவத்திற்கு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது. நட்சத்திரமாகவோ உபநட்சத்திரமாகவோ இருக்கக்கூடாது. ஏனென்றால் லக்னத்திற்கு தீமை செய்யும் பாவம் எட்டாம் பாவம். ஆதலால் இந்த ஆசை 11ஆம் பாவம், விருப்பம் என்கின்ற 11ஆம் பாவம் இந்த உபநட்சத்திரம் எட்டாம் பாவத்தை தனக்குள் வைத்திருப்பது, இந்த விதி குடிப்பினை என்பது அவருக்கு அதிகமான பொறாமையான எண்ணங்களும் விபரீதமான ஆசைகள் அவருக்கு. நான் ஏற்கனவே கூறியது போல் நல்ல ஆசை, கெட்ட ஆசை இருக்கிறது. நன்மை பயக்கும் ஆசைகள், தீமை பயக்கும் ஆசைகள். இந்த எட்டாம் பாவம் வரும்போது அவருடைய ஆசையும் நிராசையாகவும் மாறிவிடும். லக்னத்திற்கு எட்டாம் பாவம் என்பது அவருக்கு தீய பலனை செய்யக்கூடிய பாவம். ஆதலால் இந்த 11ஆம் பாவத்திற்கு எட்டாம் பாவம் என்பது 10ஆம் பாவம். ஆதலால் இவர் ஆசைப்படும் விஷயங்கள் கடைசி நேரத்தில் அதை செயல்படுத்த முடியாமல் போய்விடும் இந்த எட்டாம் பாவம். ஒன்பதாம் பாவம் நேர்மை, காம சுகங்களில் ஆசைகள் ஒன்பதாம் பாவம். இது லக்னத்திற்கு சுப விளைவு தரும் பாவம். அதில் நேர்மையாக இருப்பார், சந்தோஷமாக இருப்பார், உற்சாகமாக இருப்பார். 10ஆம் பாவம் கௌரவம். 10ஆம் பாவம் என்பது கௌரவம். செல்வந்தராவதில் அவருக்கு ஆசை. பணம், பொன் பொருள் ஈட்டி அதன் மூலம் தன்னை ஒரு பெரிய மனிதராக்கி கொள்ளும் தன்மையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம், ஆசை அவருக்கு இருக்கும் 10ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது. அதே 10ஆம் பாவம் லக்னத்திற்கு 10ஆம் பாவம் என்பது எப்படி நீண்ட காலம் கழித்து துண்டிக்கும் விளைவு என்பதால் அவருக்கு மன திருப்தி இருக்காது. பொன் பொருள் பணம் சேரும், ஆனால் மனதில் ஒரு திருப்தி இருக்காது. 11ஆம் பாவம் 11ஆம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும் போது நட்பு, புகழ்ச்சிகள் இவை அனைத்திலும் ஆசைப்படுவார். இது நல்ல ஒரு கொடுப்பினை.
12ஆம் பாவம் சேமிப்பு மற்றும் ரகசிய ஆசைகள். 12ஆம் பாவம். 12ஆம் பாவம் என்பது ஒரு ஜாதகருக்கு லக்னத்திலிருந்து 12ஆம் பாவம் அவருடைய ரகசியங்களை குறிக்கும். அந்த 12ஆம் பாவம் எந்த நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் விதி குறிப்பில் இருக்கின்றதோ அதை பொறுத்து அவருக்கு அந்த ரகசியங்கள் எது சம்பந்தப்பட்ட ரகசியங்களை வைத்திருப்பார், அந்த 12ஆம் பாவம் அவருக்கு என்ன செய்யும் என்று 12ஆம் பாவ காரங்கள் அனைத்தும் அவருக்கு என்ன கொடுப்பினையாக அமைந்துள்ளது என்பதை நாம் பார்க்கலாம் ஜாதகத்தில். இப்பொழுது இந்த 12ஆம் பாவம் 11ஆம் பாவம் 12ஆம் பாவம் நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவருக்கு சேமிப்பு, 12ஆம் பாவம் என்பது முதலீடுகள் போடுவது சேமிப்பு மற்றும் ரகசிய ஆசைகள் இவருக்கு இருக்கும். செயலுக்கு முன்பே யோசிப்பவர் ஜாதகர். ஜாதகர் லக்னம் 11ஆம் பாவம் தொடர்பு கொண்டாலே அவர் எந்த செயல் செய்தாலும் முன்பே யோசித்து நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சிந்தனையை அவருக்கு தரும். அதே நேரம் அந்த லக்னம் நன்றாக அமைய பெற்றவர் அவருக்கு நடக்கும் திசாபுத்திகள் அந்த 11ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் இப்படி அவருக்கு புத்திகளாகவோ திசைகளாகவோ மாறி செயல்பட்டால் அதில் அவர் தடங்களை சந்திப்பார், இழப்புகளை சந்திப்பார், அவருடைய ஆசைகள் நிறைவேறாது என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 12 பாவங்களிலும் ஒரு ஜாதகருக்கு நட்சத்திரம் அல்லது உபநட்சத்திரம் 8 12ஆம் பாவங்கள் தொடர்பு இல்லாமல் இருந்தாலே யோக ஜாதகம் நண்பர்களே. ஆதலால் இவர் ஒரு செயல் செய்யும் முன்பே மிகவும் யோசிக்கக்கூடியவர். இந்த 11ஆம் பாவம் லக்னம் அமைந்துள்ளார். 11ஆம் பாவம் 8ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது அவருக்கு ஏமாற்றங்கள் அடைவார். மேலும் 11ஆம் பாவம் என்பது வைட்டமின்கள், சத்துக்கள், உடலில் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய பாவம். இந்த 8ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது அவர் உடல் ரீதியாகவும் ஒரு மன ரீதியாகவும் பாதிக்கப்படுவார். 11ஆம் பாவம் 12ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது சுய விருப்பத்திற்காக ரகசிய செயல்களில் ஈடுபடுவார். அது நன்மையாக இருந்தால் நன்மை பயக்கும், தீமையாக இருந்தால் தீமை பயக்கும் நண்பர்களே. இப்பொழுது இந்த 11 பாவங்கள் பொதுவாக லக்னம் என்றால் என்ன, இரண்டாம் பாவம் என்றால் என்ன என்று நம் 11ஆம் பாவத்திற்கு இன்று நாம் ஒரு பதிவுகளை போட்டு உள்ளுள்ளோம். அடுத்து 12ஆம் பாவம் என்ன செய்யும் என்று பார்ப்போம். ஒரு ஜோதிடர் ஆவதற்கு முக்கிய தகுதி அவருடைய ஆர்வம், அவருடைய சிந்தனை, செயல் அனைத்தும் அந்த ஒருங்கிணைந்து அதிலேயே இருப்பது. மேலும் அதில் வெற்றி காண வேண்டும் என்ற துடிப்பும் அந்த ஆசையும் அவருக்கு இருக்க வேண்டும். அதே நேரம் அவருக்கு ஜாதகத்தில் அந்த குடிப்பினை இருக்க வேண்டும். இருந்தால் அவர் திறமையான ஜோதிடர் ஆவார். எல்லோருக்கும் நன்மை பயக்கும் வகையில் ஆலோசனை வழங்குவார். ஆகவே இந்த 11ஆம் பாவம் என்பது எப்பொழுதுமே லக்னத்திற்கு நன்மை செய்யும் பாவம் நண்பர்களே. அடுத்து 12ஆம் பாவத்தை பார்ப்போம்.
அடுத்தடுத்து நம் வீடியோக்களில் ஒவ்வொரு கிரகங்களின் ஆற்றல்கள் எப்படி செயல்படுகின்றன, அந்த கிரகங்களின் காரகங்கள் என்ன, அந்த கிரகங்கள் 12 பாவத்திற்கு என்ன விளைவுகளை செய்யும் என்பதை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.